வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோல SIR special intensive revision எதை பத்தி அப்படின்னா, வாக்காளர் பட்டியல் மறுசீரமைப்பு அதை வந்து முன்னெடுத்திருக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. bihar ல இதை முன்னெடுத்திருக்காங்க. அதை பத்தின பல தகவல்கள் ஏற்கனவே வந்துவிட்டது. சில முக்கியமான தகவல்கள் எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்க கூட ஷேர் பண்ணேன். பரவாயில்ல, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட bihar ல 8 கோடி மக்கள், அதாவது 7.8 கோடி மக்கள் இருக்காங்க. அந்த 8 கோடி மக்கள்ல கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயும் அதே மாதிரி தான் 8ல இருந்து 9 கோடி மக்கள் இருக்காங்க. bihar ஐ வந்து முதல்ல ஏன் கான்சென்ட்ரேட் பண்றாங்கன்னா, இப்ப நவம்பர் மாசம் இந்த எலெக்ஷன் வருது, அசம்பிளிக்கு எலெக்ஷன் வருது. பல விதமான குற்றச்சாட்டுகள் இருந்தது. எல்லாரும் நிறைய பேர் ஃபேக் ஓட்டர்ஸ், பொய்யான வாக்காளர்கள் இருக்காங்க. அதனால எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்தது, வாக்காளர் பட்டியலை மறுசீரமைப்பு செய்யணும். அதற்கான பல முன்னெடுப்புகள்லாம் செஞ்சாங்க. இதுல பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 70ல இருந்து 75 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன சார் அப்படியே ஜஸ்ட் லைக் that நீக்கிட்டாங்களா? அப்படி கிடையாது. இதுல பாருங்க, 28ல இருந்து 30 லட்சம் பேர் இறந்து போனவர்களை இன்னும் வாக்காளர் பதிவுல இருக்காங்க, உசுரோட இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க, அந்த லிஸ்ட்ல இருக்கு. இன்னொரு 38ல இருந்து 40 லட்சம் பேர் வந்து அந்த மாநிலத்தை விட்டே போயிட்டாங்க, ஆனா அவங்க எல்லாம் லிஸ்ட்ல இருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன பாத்தீங்கன்னாக்க, ஒரு 7 லட்சம் பேர் வந்து இரட்டை வாக்காளர் அட்டை வச்சிருக்காங்க, 2 இடத்துல பதிவு பண்ணிருக்காங்க, சென்னையில ஒண்ணு, மதுரையில ஒண்ணு, இந்த மாதிரி அங்க பல இடத்துல. அதுக்கப்புறம் ஒரு 1.5-2 லட்சம் பேர் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அட்ரஸ் கொடுத்துருக்காங்கல்ல, அவங்களுடைய அட்ரஸ்ல போய் நீங்க விசாரிச்சு பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு அட்ரஸே இல்ல. அட்ரஸ் இருந்து ஆள் இல்லாட்டா பரவாயில்ல, அட்ரஸே இல்லை, எல்லாமே பொய்யான அட்ரஸ். அந்த மாதிரி கிருஷ்ணா நகர் அப்படின்னு இருந்துச்சுன்னா, இல்லைங்க இங்க கிருஷ்ணா நகருங்க சிவன் நகர் தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி அட்ரஸே ஏமாத்தி கிட்டத்தட்ட 72ல இருந்து 75 லட்சம் பேர் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு உடனே கண்டிப்பா உங்களுக்கே தெரியலாம், குயோ முறையோன்னு காங்கிரஸ் மற்ற எல்லா ஆர்ஜேடி bihar ல அது எல்லாம் குயோ முறையோன்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. 21ஆம் தேதி மழைக்கால கூட்டத்தொடர் பார்லிமெண்ட் ஆரம்பிச்சது. தினந்தோறும் வாசல்ல நீங்க பாத்தீங்கன்னா, அந்த என்ட்ரன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா, சோனியா காந்தி தலைமையில காங்கிரஸ் மற்றும் பல கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து, அகிலேஷ் யாதவ்ல இருந்து எல்லாம் சேர்ந்து நின்றுக்கிட்டு கூப்பாடு போட்டுருக்காங்க. பெரிய பேனர், இந்த மாதிரி இது தகாத செயல், இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது, அரசியல் அமைப்பை இந்த அரசு மதிக்கிறதே இல்லை, அப்படி இப்படின்னு கோஷம் போட்டுக்கிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. 28ஆம் தேதியும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கூட்டத்தொடர் முழுவதும் இதைத்தான் செய்ய போறாங்க. இதுக்கு நடுவுல என்ன ஆயிடுச்சுன்னா, எதிர்கட்சிகள் தங்களுடைய லாயர்களை வச்சு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்ல வந்து இது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு, அதாவது அட்டானமஸ் பாடி, அது ஓகே, தனிச்சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பு, இதுல யாரும் குறுக்கிட முடியாது.
அவங்களுக்கு வந்து எது நியாயம் அப்படின்னு தோணுதோ, எது நேர்மையான தோணுதோ, எது சரின்னு தோணுதோ அதனால அதை செய்யறாங்க. நீங்க அதுல குறையெல்லாம் சொல்ல முடியாது, அவங்கள அவங்களோட டியூட்டியை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிட்டாங்க. இது எந்த இடத்துல இடிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, VPIDன்னு சொல்றாங்க இல்லையா, அதை எல்லாருக்கிட்டையும் இருக்கு. இதெல்லாம் இவங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். எல்லாம் பைசாவை கொடுத்து பணத்தை கொடுத்து போலி voter ID card, ration card எல்லாம் ஆதார் கார்டு முதற்கொண்டு எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. பாஸ்போர்ட்டையும் வாங்கிட்டாங்க. சிங்கப்பூர்லயும் எங்க ஒரு இடத்துல பாகிஸ்தானி ஹோட்டல்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்றாரு என்கிட்ட இந்தியன் பாஸ்போர்ட் இருக்குங்கிறாரு. அவர் எங்கேருந்து வந்துருக்குன்னா வெஸ்ட் பெங்கால்ல இருந்து வாங்கினேன் அப்படிங்கிறாரு. எல்லாம் ஃபுல் டீட்டெயில், அது வீடியோலாம் கூட வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம மக்கள் வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சு இது பண்ணிட்டாங்க. அதனால எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணாங்க, பிறப்பு சான்றிதழ் இதெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டு இதெல்லாம் இவங்க முன்னெடுப்பு செஞ்சாங்க. இதெல்லாம் கண்டுபிடிச்சாச்சு. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, ஃபைனல் நிலைமை எங்க வந்து நிக்குதுன்னா, draft ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை பப்ளிஷ் பண்ண போறாங்க. அந்த பப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணோம்னா, அதுல வந்து யார் யாரெல்லாம் வந்து என் பேர் விடுபட்டு இருக்கு, நான் உண்மையாவே இந்த இந்திய நாட்டு குடிமகன், என்கிட்ட எல்லா ஆதாரங்களும் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க போய் சேர்த்துக்கலாம், அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த draft லிஸ்டையே நீங்க பப்ளிஷே பண்ணக்கூடாது, வெளியிடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. கோர்ட்டு சொல்லிடுச்சு, நான் என்னைக்கு ரெக்கார்ட் பண்ணி 28ஆம் தேதி மண்டே அன்னைக்கு இதை ரெக்கார்ட் பண்றேன். அன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லிடுச்சு அதெல்லாம் கிடையாது, அவங்க பப்ளிஷ் பண்ணட்டும், அது அப்புறமா இன்க்ளூஷன் பண்றதுக்கு வந்து நீங்க ஆதாரத்தோட வாங்க, அதை அந்த லிஸ்ட்ல சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டு சொல்லிட்டாங்க. இது முடிஞ்சது, சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கா, இதுக்கு நடுவுல என்னென்ன கூத்தெல்லாம் நடந்திருக்கு பாருங்க. காங்கிரஸ் கடுமையா சாடுறாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, பல இந்தியர்களை வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீங்க வெளியில தள்ளிட்டீங்க, எக்ஸ்க்ளூஷன் அப்படிங்கிறார். இதே மாதிரி எக்ஸாக்ட்லி ஆப்போசிட்டா எதிர்மறையான குற்றச்சாட்டை வச்சாரு மகாராஷ்டிரா அசம்பிளி எலெக்ஷன் போது. கிட்டத்தட்ட 50-60 லட்சம் பேரை நீங்க வந்து புது லிஸ்ட்ல உள்ள சேர்த்துட்டீங்க, அதனாலதான் மகாராஷ்டிரால நீங்க ஜெயிச்சீங்க அப்படின்னு அங்க வந்து இன்க்ளூஷனுக்காக குற்றச்சாட்டு, இங்க வந்து bihar ல எக்ஸ்க்ளூஷனுக்காக குற்றச்சாட்டு. அதாவது எங்களுக்கு எப்படி வரும்னா, நாங்க ஜெயிச்சிட்டோம்னா அது இன்க்ளூஷனோ எக்ஸ்க்ளூஷனோ அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. நாங்க தோத்துட்டோம்னா மகாராஷ்டிரால நீ இன்க்ளூட் பண்ணிட்ட, ஓட்டர் லிஸ்ட்ல நிறைய பேரை நீ இன்க்ளூட் பண்ணிட்ட, அதனால நாங்க தோட்டோம், அந்த புது வாக்காளர்கள்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. புது வாக்காளர் யாரெல்லாம் 18 வருஷம் ஆயிருக்கோ, யாரெல்லாம் அந்த மகாராஷ்டிரால வந்திருக்காங்களோ, வெளியில இருந்து இங்க புலம் பெயர்ந்திருக்காங்களோ அவங்க எல்லாம் இன்க்ளூட் பண்ணிருப்பாங்க. எல்லா விதமான வெரிஃபிகேஷனையும் செஞ்சுதான் இன்க்ளூஷன் லிஸ்ட்ல இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. அதை பத்தின குற்றச்சாட்டுக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பதில் அடி கொடுத்து பரிபூர்ணமான விளக்கமும் கொடுத்தாச்சு. அது பத்திரிகையிலே வந்தாச்சு. எந்த விதத்திலையும் எந்த விதமான தகுடுதத்தமோ ஃப்ராடோ நடக்கல, இதெல்லாம் ஆதாரபூர்வமா நடந்திருக்கு, நீங்க பாருங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு வேணும்னா வாங்க வெரிஃபிகேஷன் நாங்க காமிக்கிறோம் அப்படின்ட்டாங்க. யாருமே போகல. குற்றச்சாட்டு வச்சதோட சரி, எலெக்ஷன் கமிஷன் கொடுத்த பதிலை பத்தி மரியாதையும் கிடையாது, மதிப்பும் கிடையாது. நீங்க வாங்க வந்து வெரிஃபை பண்ணிக்கங்கன்னா அதுக்கும் போகல. இப்ப இந்த இடத்துல bihar ல வேற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு, அதாவது நீங்க வந்து வாக்காளர் பட்டியல்கள்ல இருந்து பல பேரை, கோடிக்கணக்கான பேரை வெளியில எடுத்துட்டீங்க. சரி, இது இப்படி இருக்குங்களா? அதை தவிர பிறப்பு சான்றிதழ் கேட்டா நாங்க எங்க போவோம் அப்படி இப்படின்னு ஒரு கூத்தெல்லாம் அடிச்சாங்க. இதுக்கு வந்து கபில் சிபால்லாம் என்ன சொன்னாரு, எங்கிட்டே பிறப்பு சான்றிதழ் கிடையாது, நான் என்ன செய்வேன், நான்லாம் எப்பயோ பிறந்தேன் அப்படி இப்படின்லாம் சப்ப கட்டலாம். அதெல்லாம் ஆனா சுப்ரீம் கோர்ட் அதெல்லாம் ஒதுக்கிட்டாங்க. கபில் சிபால் இப்ப இன்னொரு விஷயத்தை எடுத்திருக்காரு. இது வந்து இன்டைரக்டா national register for citizen NRC கொண்டு வரீங்க, நாங்க அதை கடுமையா எதிர்த்தோம், அது வராதுன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க இன்டைரக்டா பின் வழியா பின்வாசல் வழியாக என்ஆர்சியை கொண்டு வரதுக்காக இந்த எலெக்ஷன் லிஸ்ட்டை நீங்க கையில் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப பெருமிதமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 99.8% bihar மக்கள் தங்களுடைய அடிப்படை ஆதார அந்த அப்ளிகேஷனோட என்னென்னலாம் டாக்குமெண்ட் எல்லாம் வேணுமோ எல்லா ஆதாரங்களையும் கொடுத்து எலக்ட்ரல் லிஸ்ட்ல தங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் கொடுக்கலையோ அவங்களுடைய பேர் தான் லிஸ்ட்ல இருந்து நீக்கப்பட்டுள்ளது. இந்த 99.8% கிட்டத்தட்ட 100% மக்கள் அதை வரவேற்றிருக்காங்க. அப்பன்னா bihar மக்களுக்கே எப்பேற்பட்ட ஒரு அதாவது ஆதங்கம் இருந்திருக்கும் பாருங்க. எந்த மாதிரி ஒரு வருத்தத்தை படக்கூடிய வகையில இத்தனை நாள் அவங்க பொறுத்துக்கிட்டு இருந்திருக்காங்கன்னு நீங்க பாருங்க. முன் வந்து கொடுத்துருக்காங்க எல்லாருமே. இப்ப வந்து ஒரிஜினலா நம்ம பார்த்தோம்னா, கொஞ்சம் திங்க் பண்ணி பார்த்தோம்னா, இதுதான் உண்மையான ஜனநாயக முறை அப்படிங்கிறது தெள்ள தெளிவா தெரியும் ஆச்சுங்களா. இதுக்கு இதெல்லாம் கூட சாதாரண விஷயம். தேஜஸ்வி யாதவ் ராஷ்டிரிய ஜனதாதள், லாலு பிரசாத்னுடைய பையன், அவர் தான் ராஷ்டிரிய ஜனதாதளுடைய. அவர் வந்து சொல்றாரு, நீங்க இந்த மாதிரி எல்லாம் லிஸ்ட்ல இருந்து பேரெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா, லட்சக்கணக்கான பேர் எடுத்துட்டீங்கன்னா நான் வந்து தேர்தலை பாய்காட் பண்ணுவேன் அப்படிங்கிறார். நான் தேர்தலில் போட்டியிடவும் மாட்டேன், அதை தவிர்ப்பேன் அப்படிங்கிறார். உடனே அதுக்கு வந்து சிராக் பாஸ்வான், ராம்விலாஸ் பாஸ்வானோட பையன், எல்ஜேபி லோக் ஜனதந்திரிக் பார்ட்டி, அவர் வந்து என்ன சொல்லிட்டாருனாக்கா, தைரியம் இருந்தா நீ தேர்தலில் போட்டியிடாம புறக்கணிச்சு பாரு, உனக்கு இஷ்டம் இருந்தா செஞ்சு பாரு அப்படி. இங்கதான் வந்து என்ன இடிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு மனசுல என்ன தோணுதுன்னா, இதே மாதிரிதான் பங்களாதேஷ்ல Bangladesh National Party BNP Khaleda Zia வந்து ஷேக் ஹசீனா தேர்தல் நடந்த போது அவாமி லீக் தான் ஜெயிச்சு ஷேக் ஹசீனா பிரதம மந்திரியா வந்தாங்க. அப்ப வந்து இந்த கலிடா ஜியா வந்து தேர்தலை புறக்கணிச்சாங்க. அவங்களும் சரி சில கட்சிகள்லாம் சேர்ந்து புறக்கணிச்சாங்க. அது யாருடைய தூண்டுதல் வேலை செஞ்சாங்கன்னா சிஐஏனுடைய தூண்டுதல் வேலை செஞ்சாங்க. சிஐஏ, ஐஎஸ்ஐ போன்ற உளவு ஸ்தாபனங்கள், பாகிஸ்தான் ஐஎஸ்ஐ, சிஐஏ அமெரிக்கா, இதனுடைய தூண்டுதல்னால இப்ப அதே மாதிரி உத்தியை இங்க கையில் எடுக்கிறாங்க. நீங்க நல்ல இதுதான் நான் சொல்றது, அந்த பேரலா பார்த்துட்டு கொஞ்சம் ரீட் இன் பிட்வீன் லைன் பார்த்தோம்னா, இப்ப தேஜஸ்வி யாதவ் எதனால நான் தேர்தலை புறக்கணிப்பேன் அப்படின்னு சொல்றாருன்னா, அதுக்கு பின்புலத்துல சிஐஏ இருக்கா, அவங்க தூண்டி விடுறாங்களா, ஐஎஸ்ஐ இருக்கா, எம்எஸ்எஸ் இருக்கா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் செக்யூரிட்டி, அது யாரோடதுன்னா சைனாவோட, அவங்க இருக்காங்களா, யாரு இருக்காங்க இவங்க பின்புலத்துல, எதுக்காக தூண்டி விடுறாங்க, எதுக்காக இந்த வார்த்தை நீங்க சொல்ல முடியும் நாங்க தேர்தலை புறக்கணிக்கணும்? அப்படின்னா நாளைக்கு இந்தியாலையும் ஷேக் ஹசீனா மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்வை நடத்துறதுக்கு டூல் கிட் ரெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? இந்த மாதிரி சந்தேகங்கள்லாம் வரும். இது ஏன் இந்த சந்தேகம் வலுப்பெறுதுங்கிறதுக்கு இப்ப இந்த ரீசனா உங்ககிட்ட வைக்கிறேன். அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ், இது ஒரு என்ஜிஓ, நல்லா ஞாபகம் வச்சு. இந்தியால சமீபத்துல இந்த FCRA இருக்குல்ல, ஃபாரின் கரன்சி ரெகுலேஷன் ஆக்ட், அதுல வந்து யார் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணணும், எல்லா என்ஜிஓஸும் அதுல ரெஜிஸ்டர் பண்ணணும். அதன் மூலமாகத்தான் வெளிநாட்டிலிருந்து நிதி உதவி கிடைச்சா அந்த மூலமாகத்தான் வரணும், அதுல அப்ரூவல்லாம் வாங்கணும் அப்படிங்கிற பல இதெல்லாம் செய்திகள்லாம் இருக்கு, நமக்கு தெரியும். அதுல ரெஜிஸ்ட்ரேஷன் ஒழுங்கா இல்லாது, முறைகேடானது, தகுடுதத்தம் பண்றது, ஃப்ராடு, ஃபிக்ஷியஸ், இது இந்திய நாட்டுக்கு எதிராக பல முன்னெடுப்புகளை செய்யறது. அப்புறம் இந்த மதமாற்ற கும்பல்கள், இவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா அதுல பல பேர் எவ்வளவு மொத்தமானா கிட்டத்தட்ட 20,650 என்ஜிஓக்கள் முடக்கப்பட்டன, ரத்து செய்யப்பட்டது, அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷனே ரத்து செய்யப்பட்டது. அப்படியே இருக்காங்க இன்னும், அதையும் மீறி இன்னும் இருக்காங்க, இன்னொரு 15,000 20,000 இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுல நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னா, அதாவது ஆக்ஸ்ஃபார்ம்னு ஒண்ணு இருந்தது, அதோட போயிடுச்சு, அதெல்லாம் முக்கியமான இது. அதுக்கப்புறம் வந்து அம்னஸ்டி இன்டர்நேஷனல், இது மாதிரி பலது இருக்கு. இது அவங்க எல்லாம் முடக்கப்பட்டு அவங்கவுங்க கடையை மூடி பூட்டு போட்டுட்டு போயிட்டாங்க. எல்லாம் என்ன அப்படிங்கிறீங்களா, வெளிநாட்டிலிருந்து ஏழைகளுக்கு உதவி செய்யறோம்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கி இவங்க முக்காவாசி இவங்களை சாப்பிட்டுட்டு தன்னுடைய பர்சனல் யூஸுக்காக எடுத்துக்கிட்டு, இல்லை இஷ்டத்துக்கு ஃபாரின் டூர்லாம் போயிட்டு சுத்திட்டு ஏழைகளுக்கு ஒன்றும் செய்யறது கிடையாது, இல்லைன்னா மத மாற்றத்துக்கு யூஸ் பண்றது, இல்லைன்னா நாட்டுக்கு எதிரான பல செயல்களை செய்யறது, இந்த மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கதவு அடைபட்டது. போன வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இந்த ஃபிக்ஷியஸ் கவுண்டர் ஃபீட் நோட்டு பிரிண்ட் பண்ணுறதை பாகிஸ்தான் கதவை மூடின உடனே ஆட்டோமேட்டிக்காக கல் எடுத்து அடிக்கிறது வந்து ஜம்மு காஷ்மீரில் குறைஞ்சிருச்சுங்கிறது தான் தெளிவான உண்மை இது. ஸோ இப்போ இது மாதிரி பார்த்தோம்னா இந்த ஏடிஆருக்கு இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. எதை பற்றி? இந்த எஸ்ஐஆரை பற்றி தான் போட்டு, அதாவது தேர்தல் வாக்காளர் பட்டியலை பற்றின மறுசீரமைப்புக்கு எதிராக சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு பல விதத்துல சந்தேகங்கள் வருது. நிறைய பேர், லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் வரைக்கும் நீங்க எடுத்துட்டீங்க லிஸ்ட்ல இருந்து. இது மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கு. இதை தீவிரமா நீங்க விசாரிக்கணும் அப்படின்னு. என்ன சார், என்ன பெரிய இந்த ஒரு என்ஜிஓ தானே கேஸ் போட்டிருக்கீங்கன்னா அப்படி நினைக்க முடியாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பின்புலத்துல யார் யார் இருக்குங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து ஒமிடியார். இதை பத்தி நான் ஒரு வீடியோல தெள்ள தெளிவா சொல்லியிருக்கேன். இந்த ஒமிடியார் அப்படிங்கிறது வேற யாரும் கிடையாது, eBay அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு. அவங்களுடைய முதலாளிகள் இவங்க பெரிய பணக்காரங்க, பில்லியனர்ஸ் சொல்லக்கூடியவங்க. இவங்க வந்து ஜார்ஜ் சோரோசனுடைய ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷனோட இவங்களுக்கு கனெக்ஷன் இருக்கு. இந்த ஒமிடியார் ஃபவுண்டேஷன், இந்த ஒமிடியார் ஃபவுண்டேஷனும் ஜார்ஜ் சோரோஸ் ஃபவுண்டேஷனும் ஒன்னா சேர்ந்து தான் இந்தியாவில பல என்ஜிஓக்களுக்கு ஃபண்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிதி உதவி செய்யறாங்க. அதை தவிர அவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்லயும் பண்ணுவாங்க. அதாவது இந்த ஸ்டார்ட் அப்ல வந்து பணம் கொடுத்து ஸ்டார்ட் அப்க்கெல்லாம் ஹெல்ப் பண்றாங்க, அதுவும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ முக்கியமா ஜார்ஜ் சோரோஸ் அப்படின்னு சொன்னாலே நீங்க சந்தேகப்படலாம் ஈஸியா. ஸோ ஒமிடியார் இபேயோடது அவங்க பல பேருக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஜார்ஜ் சோரோஸுடைய ஓப்பன் சொசைட்டி ஃபவுண்டேஷன் அவங்களும் நிதி உதவி செஞ்சிருக்காங்க இந்த ஏடிஆருக்கு.
ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில், அதாவது ஒரு 3-4 மாசத்துக்குள்ளேயே 16 கோடி ரூபாய் ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு ட்ரேஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இவங்களை முடக்க முடியாது அப்படின்னா அவங்க எல்லாமே வந்து என்ன சொல்றாங்க, நாங்க உனக்கு வேண்டியது ரெஜிஸ்ட்ரேஷன் தானே, எஃப்சிஆர் நான் வாங்கி வச்சிருக்கேன் எல்லாத்தையும், எல்லா ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் எல்லாம் வச்சுக்கிட்டு, ஆனா நாட்டுக்கு எதிராக நான் செயல்படுவேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த ஏடிஆர்னுடைய ஒரு சீஃப் இருக்காரு. அவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைலோச்சன் சாஸ்திரி அப்படின்றவர். இந்த ட்ரைலோச்சன் சாஸ்திரியோடுக்கு யாரு கூட முக்கியமான கனெக்ஷன்லாம் இருக்கு அப்படின்னா பிரெட்டன் வுட்ஸ் கமிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து இவர் தீவிரமான மெம்பர். அதெல்லாம் அமெரிக்கால இருக்கிறதுங்க. அதை ரொம்ப டீட்டெயிலாக நம்ம போனோம். பிரெட்டன் வுட் கமிட்டின்னு நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா போதும். அதை பத்தி அதாவது தெரிஞ்சுக்கிட்டா போதும், புரியறது அப்புறமா நம்ம இன்னொரு வீடியோல முடிஞ்சா அதை பத்தி தனியா பார்க்கலாம். ஸோ இந்த பிரெட்டன் வுட் கமிட்டியில இந்த திரிலோச்சன் சாமி இவர் தான் ஏடிஆர்னுடைய தலைவர் மாதிரி இருக்காரு இந்தியால. அவர் வந்து இந்த கேஸ் எல்லாம் முன்னெடுத்து போட்டு. சரி சார், இதுல என்ன முக்கியமான இது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரெட்டன் வுட் கமிட்டியில தான் ஜார்ஜ் சொரோஸும் அதுக்கப்புறம் முன்னாள் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் இருந்த ஹென்ரி கிசிங்கர் இவங்கெல்லாம் இதுல டைரக்டரா இருக்காங்க. இந்த பிரெட்டன் வுட் கமிட்டியில இருக்காங்க. ஸோ எந்த மாதிரி கனெக்ஷன்லாம் வருது இந்த ஏடிஆருக்கு? இப்ப என்ன அவசியம் இந்த மாதிரி இந்தியாவை பத்தி, இந்த எஸ்ஐஆர் பத்தி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போடுறதுக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, எப்ப இந்த எலெக்ஷன் கமிஷன் வெரிஃபிகேஷன் மறுசீரமைப்பு, வாக்காளர் பட்டியல் மறுசீரமைப்பு எல்லாம் அறிவிச்சு இந்த மாதிரி டிராஃப்ட் லிஸ்ட் நாங்க வெளியிட போறோம்னு சொன்ன உடனே சிஐஏக்கு கிலி பிடிச்சிருச்சு. அதனால இந்த ஏடிஆரை வச்சு கேஸ் போட்டிருக்காங்க. சிஐஏக்கு எதனால கிலி பிடிச்சிருக்கு அப்படின்னா, ரெஜிம் சேஞ்ச் அப்படிங்கிறத எப்படி நடத்துவாங்கன்னா, கலவரம் உண்டு பண்றது, பல டூல் கிட்டுகள் இருக்கு, அது நமக்கு தெரிஞ்சதுதான். அது எல்லாத்துலயுமே அவங்க தோத்து போயிட்டாங்க. அது விவசாய போராட்டமா இருக்கட்டும், சிஐஏ போராட்டமா இருக்கட்டும், என்ஆர்சி போராட்டமா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், அதே மாதிரி யூசிசியா இருக்கட்டும், இது எல்லாமே பிசுபிசுத்து போயிடுச்சு. ஆனா ஒன்னொன்னும் அதாவது நடைமுறையில வரவும் ஆரம்பிச்சிருச்சு. வாக்காளர் பட்டியலில் கை வைப்பார். வாக்காளர் பட்டியலில் வந்து ஃபட்ஜ்டு வாக்காளர் பட்டியல், அதாவது பொய்யான ஒரு வாக்காளர் பட்டியலை தயாரிச்சு அங்கங்க எந்தெந்த இடத்துலலாம் எதிர்கட்சிகள் ஜெயிக்க முடியாதுன்னு தோணுதோ அந்த இடத்துல போலி வாக்காளர்களை வச்சு அந்த வாக்காளர் பட்டியல் இது பண்றது, பூத்து கேப்சர் பண்றது, அங்க கள்ள ஓட்டு போடுறது, இதெல்லாம் செஞ்சு தனக்கு வேண்டிய ஆட்களை பப்பட் மாதிரி அங்க வச்சு அந்த ரெஜிம் சேஞ்சை கொண்டு வந்து தங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கணும். இதுக்காகத்தான் அவங்க பிளான். இப்ப என்ன ஆயிடுச்சு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபார்மர் ஸ்ட்ரைக் ஃபிளாப் ஆயிடுச்சு, சிஐஏ ஸ்ட்ரைக் ஃபிளாப் ஆயிடுச்சு, என்ஆர்சி ஃபிளாப் ஆயிடுச்சு, யூசிசி ஃபிளாப் ஆயிடுச்சு. இந்தியா இன்னும் பலம் பெற்று வருகிறது. அதை தவிர பயங்கரவாதிகள் தாக்குதல்னா அதுக்கு சரியான பதிலடி வேற கொடுக்குறோம். என்ன செய்யறது? இப்ப கடைசியில அவங்க நம்பிக்கை வச்சிருந்த வாக்காளர் பட்டியல்லையும் மறுசீரமைப்புல வந்து வசமா மாட்டிக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் அவங்களுக்கு முக்கியமான காரணம், இந்த சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸை போடுறதுக்கான முக்கியமான காரணம். அப்போசிஷன் டிமாண்ட் பண்றாங்க, இந்த மறுசீரமைப்பை நீங்க கைவிடணும். ஆனா எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணிருக்கு பாருங்க, bihar ல இது வந்து வெற்றிகரமாக நடந்து விட்டது. அதனால 15ஆம் தேதி ஆகஸ்ட் 2025க்கு அப்புறமா ஜம்மு காஷ்மீர்ல செய்ய போறோம் அப்படிங்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர்ல எதுக்காகன்னா உங்களுக்கே தெரியும், ஜம்மு காஷ்மீரினுடைய வீடியோ பத்தி நம்ம பலதை பார்க்கும்போது பாகிஸ்தானியர்களும் பங்களாதேஷிகளும் அந்த நாட்டு ஜம்மு காஷ்மீர் இடத்துல வந்து அங்க இருக்கிற பெண்களை திருமணம் செஞ்சுக்கிட்டு அவங்க மூலமாக சந்ததிகளை உருவாக்கி இங்கே விட்டுட்டு போயிடுறாங்க. இப்ப அவங்க வந்து இந்த பாஸ்போர்ட், இதனாலதான் யார் யாரெல்லாம் இந்திய குடியுரிமை இல்லாதவங்க எல்லாரும் வெளியில போகணும், அவங்க அவங்க நாட்டுக்கு போகணும்னு போது பகா பார்டர்ல, காஷ்மீர் பார்டர்ல எல்லாம் கூட்டமா நின்றுட்டு குயோ முறைன்னு கத்துனாங்க. அதை பார்த்தோம் நம்ம. இப்ப அங்க போய் இதை செய்ய போறாங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு அப்புறமா ஜம்மு காஷ்மீர்ல செய்வோம் அப்படின்னு சொல்லி மேல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அடுத்ததா எங்க போக போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலுக்கு போக போறாங்க. அதனால வெஸ்ட் பெங்காலுக்கு போகும்போது அங்க வந்து பங்களாதேஷிஸ் மற்றும் ரோஹிங்கியாசனுடைய பொய் வாக்காளர்களும் இந்த நாட்டு குடி உரிமை இல்லாதவர்களுடைய வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்கிறதும் எக்கச்சக்கமா இருக்கு, திரவி கிடக்காங்க. அவங்க எல்லாரையும் களை எடுக்க போறது. மம்தா பானர்ஜி அப்படியே ஒரு மாதிரி கவலைக்கிடமா இருக்காங்க, ரொம்ப நொந்து போயிருக்காங்க இந்த விஷயத்துல. அதனாலதான் என்ன பாத்தீங்கன்னா நீங்க பார்லிமெண்ட்ல பாருங்க, எந்த ட்ரெஷரி பெஞ்சுன்னு சொல்லக்கூடிய ரூலிங் பார்ட்டி எம்பிஸ் யாராவது எந்திரிச்சு பேசினா திரிணாமுல் காங்கிரஸ்ல இருக்கிற எம்பிஸ் எல்லாம் கத்து கத்துன்னு கத்தி பார்லிமெண்ட் மாதிரியே இருக்காது, ஏதோ ஒரு ஃபிஷ் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கேவலமா பிஹேவ் பண்றாங்க. டெய்லி நான் பார்லிமெண்ட்ரி ப்ரொசீடிங்ஸ் பாக்குறேன், பாதி நேரம் வந்து அட்ஜான்மெண்ட் மோஷன் தான் உடனே மூடி விட்டுறாங்க. இருந்தாலும் யாராவது பேசுனா குயோ முறையான கத்திக்கிட்டு இருக்காங்க. அவரோட பேச்சு எடுபடாத அளவுக்கு கத்தி, காதுல விழாத அளவுக்கு கத்திக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் என்ன எதிர்பார்க்க? இறந்தவர்கள் வந்து ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்கிறாங்க. அந்த இடத்தை விட்டு புலம் பெயர்ந்து வேற பல மாநிலங்களுக்கு போனவங்க வந்து ஓட்டு போடணும்னு எதிர்பார்க்கிறாங்களா? இல்ல போலி வாக்காளர்கள் ஓட்டு போடணும்னு பாக்குறாங்களா? இல்ல ரெண்டு ரெண்டு ஆதார் கார்டும் வாக்காளர் அட்டையும் வச்சிருக்கிறவங்க ரெண்டு ரெண்டு இடத்துல ஓட்டு போடுவாங்களா? இரண்டு இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு அங்கங்க போய் ஓட்டு போட்டு வருவாங்களா? என்ன ஏது ஒண்ணுமே. எதிர்கட்சிகளுடைய நோக்கம் என்ன? இதற்கு நடுவுல என்ன பண்ணிருக்காருன்னா, திரிணாமுல் காங்கிரஸ் ஸ்டேட் இருக்கிற ஒரு மினிஸ்டர் அவர் வேற ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. நாங்க துர்கா பூஜாவுக்காக பல மாநிலங்களுக்கு பலவேறு காலகட்டங்கள்ல வெஸ்ட் பெங்கால்ல இருந்து பெங்காலிசுகளை அனுப்புவோம், அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு பயமா இருக்கு, அவங்களெல்லாம் லிஸ்ட்ல இருந்து இப்ப அவங்க எல்லாம் வெஸ்ட் பெங்கால்ல இல்லாததுனால அங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் செக்கிங்க்கு வரும்போது, வெரிஃபிகேஷனுக்கு வரும்போது ஆளே இல்லை, ஆனா எப்படி ஓட்டர் ஐடி இருக்குன்னு சொல்லிட்டு நீக்கி விடுவார்களா, எங்களுக்கு அந்த பயம் வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவரு சொல்லியிருக்காரு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், துர்கா பூஜாங்கிறது இந்த நவராத்திரியில இருக்க 9 நாள் ஆல் ஓவர் இந்தியா பல இடத்துல நார்த்துல கொண்டாடுறாங்க.
அது இப்ப இதுல எல்லாம் தசரா அப்படின்னு கர்நாடகால எல்லா இடத்துலையும் கொண்டாடுறாங்க. இங்க நவராத்திரின்னு சொல்லி கோலு எல்லாம் வைக்கிறாங்க. அது ஒரே காலகட்டத்தில் தான் வரும். இவர் என்னமோ துர்கா பூஜாவுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா அப்படியே அனுப்பிட்டாராம். பல்வேறு காலகட்டங்களை அவங்க இல்லை அப்படிங்கிறதுக்காக வந்து ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து அவங்க பேரை எடுத்துருவாங்க. இவர் உண்மையாவே வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய பெங்காலிகளுக்காக வருத்தப்பட்டிருக்காரு? கிடையவே கிடையாது. பங்களாதேஷிஸையும் ரோஹிங்கியாஸையும் மம்தா பானர்ஜி பலவிதமான ஆதாரமான ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் கொடுத்து பல மாநிலங்களுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. வெஸ்ட் பெங்கால்ல எப்ப மேற்கு வங்காளத்துல எப்ப தேர்தல் நடக்குதோ அவங்க எல்லாம் திருப்பி வந்து திரிணாமுல் காங்கிரஸுக்கு ஓட்டு போடுற மாதிரி ஒரு ஏற்பாடை செஞ்சு வச்சிருக்காங்க. இதுதான் முக்கியமான விஷயம். இதுல என்னமோ பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு இல்லைங்களா? சில விஷயங்களை படிக்கும்போது ட்விட்டர்ல, அதாவது இந்த எக்ஸ் தளத்துல சில பேரோடலாம் நேஷனல் கேபிட்டல் ரீஜன் டெல்லியில இருக்கிற ரேகா குப்தா மேடம் வந்து பயங்கரமா பங்களாதேஷிஸ் ரோஹிங்கியாஸ் எல்லாம் டீபோர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி செக்கிங் வருது அப்படின்னு உடனே நேஷனல் கேபிட்டல் ரீஜன்ல வந்து டெல்லி வருது, அதுக்கப்புறம் இது வரும் குர்காவ், அதுக்கப்புறம் நொய்டா, இந்த மாதிரி பல இடங்கள்ல பொதுமக்கள் ஆகிய இந்துக்களாகிய பொதுமக்கள் எந்தெந்த மாதிரி பதிவுகள் போட்டிருக்காங்கன்னா கேவலமா இருக்கு, மிக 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 வருத்தமா இருக்கு. என்ன மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க பதிவெல்லாம். என் வீட்டுல 24 மணி நேரமும் எனக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அவங்க இஸ்லாமியர் தான், நாங்க இந்துக்களா இருந்தாலும் சின்சியரா வேலை பார்த்தாங்க. எங்க பில்டிங்க்கு வாட்ச்மேனா இருந்தாரு, 24 மணி நேரம் அங்கேயே இருப்பாங்க. இன்னைக்கு அவங்கெல்லாம் தன்னுடைய சொந்த நாட்டுல, இஸ்லாமியர்கள் தங்களுடைய சொந்த நாட்டிலேயே அகதிகளாக ஓடுறாங்க. ஏன்னா இந்த வெரிஃபிகேஷன் வருது அப்படின்னு உடனே ட்ரக்கில் ஏத்தி லோடு லோடா ஓடுறாங்களாம் வெளியில. இதுவும் வீடியோ வந்திருக்கு, செய்திகள் வந்திருக்கு. இந்த மாதிரி இவங்க ஓடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி மக்கள், அந்த குடும்பங்கள்லாம் அவஸ்தைப்படுறாங்க. எங்க வீட்டுல வாங்க, நாங்க உங்களுக்கு தங்கறதுக்கு இடம் கொடுக்குறோம், எல்லா ஆதாரத்தையும் நாங்க கொடுக்குறோம், நீங்க எங்களை சேர்ந்தவர். ஒரே காரணம், செல்ஃபிஷ் பீப்புள், குறைஞ்ச சம்பளத்துக்கு வேலை செய்யறாங்க. ஒரு ஹிந்துவை வேலைக்கு வச்சுக்கிட்டோம்னாக்க இவங்களுக்கு 2000 ரூபா கொடுக்கணும், அவருக்கு 3000 ரூபா கொடுக்கணும் ஹிந்துவுக்கு. அது கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஹிந்துக்கு யார் எதிரின்னு இதுல இருந்து நம்மளே புரிஞ்சுக்கலாம். இதுதான் அந்த நேஷனல் கேபிட்டல் ரீஜன்ல ஃபுல்லும் இதே பிரச்சனை தான் பாம்பேல ஓடிக்கிட்டு இருக்கு, இதே பிரச்சனை தான் பெங்களூர்லயும் ஓடிக்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. அவங்கெல்லாம் நம்ம நாட்டை கெடுக்கிறதுக்கு வந்தவங்க, நம்ம நாட்டு பிரஜைகள் கிடையாது. பல தகாத செயல். கர்நாடகால ஒரு வீடியோ பார்த்தா ஒரு போலீஸ்காரரை வந்து ஒரு ரோஹிங்கியாவை அரெஸ்ட் பண்ண போறாரு. அவன் இவ்வளவு பெரிய கல்லை எடுத்து இந்த பின்மண்டல அடிச்சு அப்படியே சுருண்டு விழறாரு ஒரு கீழே. எந்த மாதிரி ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கிக்கிட்டு இருக்கோம்? செல்ஃபிஷ் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே. இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை அவங்க இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பயந்து ஓடுறாங்க அப்படின்னாக்க ட்ரக்ல டெம்போல எல்லாம் கிடைச்ச வாகனத்தை எடுத்துட்டு பயந்து ஓடுறாங்கன்னா அதுக்கு என்ன காரணம்? அவங்க கிட்ட உண்மையான ஆதாரம் எதுவும் கிடையாது அப்படிங்கிறது தான் காரணம். அப்பதானே பயந்து ஓடணும். மடியில கனம் இருந்தாதான் வழியில பயம் இருக்கணும்.
நீங்க தப்பு செய்யல, உங்ககிட்ட ஆதாரம் இருக்குன்னா நீங்க எதுக்கு பயந்து ஓடணும்? ஸோ அது ஒரு முக்கியமான பாயிண்டா நம்ம படுது மனசுல. அடுத்ததா என்ன படுதுன்னா பயம் வருது நமக்கு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஓடுறவங்க எல்லாம் எங்க போவாங்க? தங்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு தான் இவங்க குடிபெயர்றாங்க. குறிப்பாக தென்னிந்தியாவுக்கு வர போறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து, தென்னிந்தியாவை நோக்கி இவர்கள் வருகிறார்கள். நம்ம என்ன செய்ய போறோம்னு தெரியல. தமிழ்நாடை பத்தி கேட்கவே வேணாம், அருமையான ஆட்சி நடந்துகிட்டு. அதுக்கப்புறம் கர்நாடகா, நான் சொன்னேன், ஒரு போலீஸ்காரர் கல்லால் அடிக்கிறான், அவனை அரெஸ்ட் பண்ண முடியல அவங்களால. ஆனா இப்ப பண்ணிட்டாங்கன்றத நியூஸையும் படிச்சேன். He was caught அப்படிங்கிறது. அட்லீஸ்ட் பிடிச்சாத புண்ணியம், அப்புறம் என்ன மன்னிச்சு விட போறாங்க. அதுக்கப்புறம் தெலுங்கானா பாருங்க, கேரளா, இந்த மாதிரி அவங்களுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய மாநிலங்கள்ல வந்து அவங்க செட்டில் ஆவாங்க அப்படிங்கிறது தான். ஆனா எலெக்ஷன் கமிஷன் இந்த நேரத்துல ஒரு முக்கியமான செய்தியும் ஃபைனலா அறிவிச்சிருக்காங்க. அதோட நான் முடிச்சுக்கிறேன். அது என்ன அப்படின்னா, bihar ல சக்சஸ்ஃபுல்லா ஆனதுனால இந்தியா முழுமைக்கும் இந்த வாக்காளர் பட்டியல் மறுசீரமைப்பு, அதாவது SIR all over India செய்ய போறாங்க. ஸோ இப்போ 2026 அதனுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும் தமிழ்நாட்டில். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.